Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல cleaning அண்ட் organising வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லாம் வந்துருச்சு. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் அது. ஸோ ஒன் வீக் பிஃபோர் இருந்தவே வந்து எல்லாமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாதான் வந்து நமக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி முடிக்க முடியும். ஸோ சின்ன சின்ன cleaning அண்ட் organising எல்லாம் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ராஸு, கபோர்டு, அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன கேபினட், இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபைனலாக வந்து நம்ம விண்டோஸு, டோரு, கதவு, ஜன்னல், ஃபேன் இதெல்லாம் வந்து தொடச்சி விட்டு அவுட்டர்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ வந்து எல்லா ட்ராவ்ஸுமே வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று எடுத்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணேன். மேக்கப் ப்ராடக்ட்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம தினமும் யூஸ் பண்ணும்போது அதுல இருந்து நிறைய டஸ்ட் வரும், இல்லைன்னா வந்து அந்த ப்ராடக்ட் மேலேயே வந்து ப்ராடக்ட் அப்ளை இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து நல்ல ஒரு வெட் வைப்ஸ் வச்சு க்ளீனாக வந்து தொடச்சி எடுத்துட்டேன். பேபி வைப்ஸ் வந்து வியானோடது இருந்துச்சு, அந்த வைப்பை வச்சு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது தான் நமக்கு வந்து எந்த ஐட்டம் வந்து தேவையில்லை, எதை வந்து நம்ம டீக்ளட்டர் பண்ணணும், எக்ஸ்பீரி ஆன ப்ராடக்ட் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி அந்த டேட் பார்த்து அது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சுத்தமாக யூஸே பண்ண மாட்டோம், அது சும்மாவே வச்சுட்டு இருக்கிறத யாருக்கா கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட் இருந்தாலுமே வந்து அதையுமே வந்து எல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு இருந்தேன். ஸோ மெயினாக கிளீனிங்கோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஐட்டமும் வந்து டீக்ளட்டர் பண்ணிடலாம். ஸோ எது தேவையோ அதை மட்டும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ மினிமலாக வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் மட்டும் தான் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். மேக்கப் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்ட், ஒரு ஃபவுண்டேஷன், அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மூணு ஷேட்ஸில் வந்து லிப்ஸ்டிக் வந்து வச்சிருப்பேன். அப்புறம் makeup brush, eyeliner, mascara, eyebrow pencil, moisturiser இதெல்லாம் தான் வந்து என்னோட ரெகுலர் மேக்கப் ஐட்டம்ஸில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஆர்கனைசருமே வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த சின்ன ஆர்கனைசர் வந்து நான் அமேசானில் வாங்கினது. அந்த கேடி மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் டிமார்ட்ல வாங்கினேன். ஸோ அது ரெண்டையும் எடுத்து வச்சு கூட நம்ம வந்து கிளம்பிக்கலாம். அதே மாதிரி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது நல்லா விசிபிளாக தெரியும். ஸோ என்டையர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் யூனிட்டே வந்து ஃபுல்லாக வந்து எடுத்து எல்லாமே தனியாக எடுத்து பெட்டில் வச்சுட்டேன். ஸோ ஒவ்வொன்றையுமே வந்து வைப் பண்ணி க்ளீன் பண்ணி வேண்டாத ஐட்டம்ஸை ரிமூவ் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். பொறுமையாக எல்லாம் எடுத்து வச்சு நீட்டாக அரேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து செப்பரேட்டாக ஒரு நாள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் பண்ணிட்டு இருந்தேன். டாப் செல்ஃபில் ஒரு பேஸ்கெட் வச்சு எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ்லாம் போட்டு வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து டிஷ்யூ பேப்பர் டிஸ்பென்சர் வந்து வச்சுட்டேன். அதுக்கு அடுத்த செல்ஃபில் வந்து இப்போ நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்ச மேக்கப் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த செல்ஃபில் வச்சுட்டேன். ஸோ எல்லாமே விசிபிளாக இருக்கும். நம்ம கிளம்பும்போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்த செல்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பெர்ஃப்யூமு, அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஷாம்பு, அப்புறம் வந்து மாய்ஸ்சரைசர், அதெல்லாம் பாடி லோஷன் அதெல்லாம் வச்சுருக்கேன்.
இந்த ட்ரே வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற ட்ரே. என் ஹஸ்பண்டோட மாய்ஸ்சரைசர், அதுக்கப்புறம் என்னோட moisturiser, oil, olive oil, hair oil அந்த மாதிரி ஐட்டம்ஸு, சன்ஸ்க்ரீன் லோஷன் இது எல்லாமே இருக்கும். சீரம் இது எல்லாமே இங்கே வச்சுட்டு பர்ஃப்யூமும் வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம டெய்லி தேவைப்படும். இதை வந்து கபோர்டுக்குள்ளே வச்சு அக்சஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு ட்ரே வச்சு அதில் வந்து நம்ம எடுத்துட்டு அதே இடத்துல திருப்பி வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. கோம்பு, அதுக்கப்புறம் வந்து வெட் வைப்ஸு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபைனலாக ட்ரையரையும் வந்து ரோல் பண்ணி வச்சுட்டேன். இப்போ என்டையர் ட்ரெஸ்ஸிங் டேபிளையும் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. Instagram reels and YouTube shorts வந்து இப்போ ரெகுலராக வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கனால லாங் வீடியோ பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. பட் எவ்ரி வீக் ஃப்ரைடே வந்து கம்பல்சரி வந்து லாங் வீடியோ போடுவேன். நெக்ஸ்ட் வந்து க்ராக்கரி யூனிட் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லா ஐட்டமுமே எடுத்து டைனிங் டேபிள் மேலே வந்து வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம வைப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம வேற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறது, பிடிச்ச டேஸ்ட்டுக்கு மாற்றி வைக்கிறது. ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணும்போது வீட்டில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி சேஞ்சஸ் பண்ணும்போது நம்ம பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ மைண்டுக்கும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்போ ஒரே மாதிரி இல்லாமல் சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து அப்பப்போ வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். கிளாஸ் ஐட்டம்லாம் செப்பரேட்டாக, அதுக்கப்புறம் செராமிக் ஐட்டம் செப்பரேட்டாக வந்து எல்லாம் ஒவ்வொரு செக்ஷனாக வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ இப்போ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐட்டம்ஸை ரெண்டு மூணு ஐட்டம் கொண்டு போய் கிச்சன்லேயும் வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து கபோர்டை வந்து ஃபுல்லாக வந்து வைப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு மூணு ஆர்கனைசர் வச்சிருக்கேன். இந்த ஆர்கனைசர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். நிறைய ஐட்டம்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். ஸோ என்னென்ன இருக்குங்கிறத ஈஸியாக டிஸ்பிளே பண்ண மாதிரியும் இருக்கும். இந்த ஆர்கனைசர் எல்லாமே வந்து நான் அமேசானில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்தே வந்து இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். குவாலிட்டியும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. செட் ஆஃப் டூ வந்து மேலே இருக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து ஒரே காம்போவாக கிடைச்சது. கீழே வந்து அண்டர் the self organiser வந்து செப்பரேட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கி, ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கப்ஸு, பிளேட்ஸு இந்த மாதிரிலாம் வைக்கலாம். ஈவன் கிச்சன் கேபினெட் கீழேயுமே வந்து நீங்கள் இதை போட்டு விட்டு அதுலேயும் வந்து திங்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஃப்ளாஸ்க்கு, கப்ஸு, ட்ராவல் மக்ஸ் அதெல்லாமே வந்து சென்டரில் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஆர்கனைசர்ல வந்து காஃபி கப்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். கிளாஸ் ஸ்பைஸ் ஜார்ஸ்லாம் வந்து ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதெல்லாமே வந்து பின்னாடி வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். கொஞ்சமாக ஸ்பைசஸ்லாம் அரைக்கும் போது அதில் போட்டு ஸ்டோர் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் வந்து எப்பயாவது தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து பின்னாடி வச்சுட்டு காஃபி மக்ஸு கெஸ்ட் எல்லாம் வந்து எடுக்கிறது, ஜூஸ் கப்ஸு இதெல்லாமே வந்து ஃப்ரண்ட்ல வச்சுக்கிறேன். ஏன்னா ஓப்பன் பண்ணோடனே நம்ம டக்குன்னு எடுத்து சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். சால்ட் அண்ட் பெப்பர் கண்டெய்னர் வந்து பின்னாடி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாட்டர் கிளாஸஸ், ஜூஸ் கப்ஸு அதெல்லாம் வச்சுட்டு பின்னாடி வந்து ரெண்டு கிளாஸ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வச்சிருக்கேன். ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஸ்டோர் பண்ணணும் அப்போ எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கண்டெய்னர்லாம் அங்கே வச்சுட்டு ரிமைனிங் குட்டி குட்டி கப்ஸு, கிளாஸ் கப்ஸு அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த ஆர்கனைசர் செல்ஃப்ல வந்து வச்சுட்டேன். இந்த செல்ஃப் ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் ஐட்டம் மட்டும் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் கண்டெய்னர்ஸு, அப்புறம் கிளாஸ் கப்ஸு, பவுல்ஸு அதெல்லாமே வச்சுருக்கேன். இப்போ லெஃப்ட் சைடில் இருக்க இந்த கேபினெட்டை வந்து ஃபுல்லாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஸோ கீழே வந்து மெயினாக கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுட்டேன். மேலே வந்து செராமிக் ஐட்டம்ஸு, கப்ஸு அந்த மாதிரிலாம் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு சைடு வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. லாஸ்ட் டைம் மாதிரி இல்லாமல் இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ ரைட் சைட் கேபினெட் வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம். செராமிக் ஜக்கு, அதுக்கப்புறம் வந்து செராமிக் பவுலு, கண்டெய்னர்ஸ் ரெண்டு மூணு இருந்துச்சு அது. ஸோ எதெல்லாம் வந்து ரேராக எடுப்போமோ அதெல்லாமே வந்து பின்னாடி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். So set of three bowls இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து சர்விங்க்கு அந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ அதெல்லாமே வந்து ஃப்ரண்ட் சைடில் வச்சுட்டு ரிமைனிங் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பேக் சைடில் வச்சுட்டேன். கீழே இருக்க செல்ஃபில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சர்விங் பவுல்ஸு, கிளாஸஸ் இதெல்லாமே. சர்விங் பவுல்ஸ்லாம் வந்து நம்ம எந்த ஸ்வீட்டு, பாயாசம் இதெல்லாம் செய்யும் போது இல்லை கெஸ்ட் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக இதான் எடுப்பேன். ஸோ அதனால் கீழே இருக்கிறதெல்லாம் எடுக்கிற ஐட்டம்ஸும் மேலே ரேராக எடுக்கிற ஐட்டம் வச்சுட்டேன். சைடில் வந்து இந்த சைடு செல்ஃபில் ஃபுல்லாகவே பிளேட்ஸு, பவுல்ஸு, மிக்சிங் பவுல்ஸு அதெல்லாமே வந்து வச்சுருப்பேன். ஸோ எல்லா பிளேட்ஸும் வந்து ஆர்கனைசரில் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். சாலட் பவுல்ஸு, மிக்சிங் பவுல்ஸ்லாம் வந்து டாப் செல்ஃபில் வச்சுட்டேன். நான் அடிக்கடி எடுப்போம் அப்படிங்கிறதுக்காக. செராமிக் பிளேட்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஸ்டாண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அமேசானில் தான் வாங்கினது. ஸோ நெக்ஸ்ட் வந்து கிளாஸ் பிளேட்ஸு, அதுக்கப்புறம் கிளாஸ் பவுல்ஸு, ஸ்பூன்ஸு, பிளேட்டர்ஸு அதெல்லாமே வந்து இந்த சைடில் தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபுல் க்ராக்கரி யூனிட்டுமே வந்து சூப்பராக வந்து வைப் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. கபோர்ட்ஸ் அண்ட் ட்ராஸ் க்ளீன் பண்ணுறது தான் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சிட்டாலே வந்து அவுட்டர் ஏரியா க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து லீவ் விட்டாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து இந்த மாதிரி எல்லா ஷூஸையும் வந்து நல்லா ஹாட் வாட்டரில் கொஞ்சம் டிஷ் வாஷிங் லிக்விடு, அதுக்கப்புறம் வந்து கிளாத் வாஷ் பண்ணுற ஏரியல் மேட்டிக் இந்த மாதிரி ஏதாவது லிக்விட் ரெண்டையுமே வந்து போட்டு நல்லா தண்ணி பிடிச்சி ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம துணி துவைக்கிற ப்ரஷ் வச்சு தேய்ச்சி கழுவணும் அப்படின்னா gym shoes, sports shoe, school shoe இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பளபளன்னு ஆயிரும். வந்து எப்பவுமே டூ டேஸ் ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிடுவோம். ஷூ மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா fifteen days once ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாகவும் ஹைஜீனாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஜிம் ஷூ அதுக்கப்புறம் ஸ்கூல் ஷூலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்வெட் வந்து கலெக்ட் ஆயிருக்கும். அதை கம்பல்சரியாக இந்த மாதிரி வாஷ் பண்ணி வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து காப்பர் வெசல்ஸ்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. நம்ம கோலம் போடுற காவி பொடி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லெமன், இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி வச்சுட்டு ஜஸ்ட் வாட்டர்ல இந்த மாதிரி நம்ம ரின்ஸ் பண்ணாலே வந்து எந்த ஒரு எஃபோர்ட்டும் இல்லாமல் காப்பர் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பளபளன்னு ஆயிரும். தேய்க்க கூட வேண்டாம், ஜஸ்ட் ஃபுல்லாக வந்து சொட்டை இல்லாமல் நல்லா உள்ள வெளியே எல்லாம் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா பளபளன்னு ஆயிரும். அப்ளை பண்ண பண்ணவே வந்து அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. ஸோ இது வந்து எதுவுமே கெமிக்கல் ப்ராடக்ட் கிடையாது. ஸோ நம்ம தண்ணி குடிக்கிற ஜக்கு, அதுக்கப்புறம் கா காப்பரில் பானை எல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது. காப்பர் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புளி, எலுமிச்சம்பழம் போட்டு ரொம்ப நேரம் தேய்ச்சி அதுக்கப்புறம் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாமல் எஃபர்ட்லெஸ்ஸாக ஈஸியாக வந்து இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்க. இதே வெள்ளி பாத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் பேக்கிங் சோடாவும் அலுமினியம் ஃபாயிலும் போட்டு வெள்ளி பாத்திரத்தையும் அதில் போட்டுட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அதுவுமே வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கெமிக்கல் இல்லாமல் நல்லா ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுற மெத்தட்ஸ். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க.
ஸ்பெசிஃபிக்காக வேற ஏதாவது cleaning அண்ட் organising வீடியோ வேணும் அப்படின்னா அதையும் வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல வந்து நான் ஷேர் பண்றேன். இப்போல்லாம் எல்லா வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப்ஸில் அதுக்கப்புறம் காரிடரில் எல்லா பக்கமுமே இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் யூஸ் பண்ணி கிரில்ஸ் இதெல்லாமே போடுறோம். மெயின் டோருக்குமே வந்து இந்த மாதிரியான கேட்டுக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் போடுறோம். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி டல்லான மாதிரி ஆயிரும். ஸோ புதுசு மாதிரி பாலிஷ் போட்ட மாதிரி ஆகணும் அப்படின்னா நம்ம பெயிண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய தின்னர் இருக்குல்ல, தின்னரு அதுக்கப்புறம் தின்னூறு, இது ரெண்டையுமே வந்து ஒரு பிளேட்ல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஜஸ்ட் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஏரியா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஸோ நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு கிளாத், ரஃப் கிளாத் எடுத்து வைப் பண்ணோம் அப்படின்னா நல்லா பளபளன்னு கேட்டு வந்து புதுசு மாதிரி ஆயிரும். இது நீங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். டல்லாக இருக்குது, நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்க்ரப்பரு, லிக்விடு அது இதுன்னு போட்டு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் வந்து ஒரு மாதிரி டல்லாகி துரு பிடிச்சி அந்த மாதிரி ஆகிடும். ஸோ கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தின்னர் அதுக்கப்புறம் திருநீர் இது ரெண்டும் போட்டு தொடச்சி பாருங்க, கேட் வந்து பளபளன்னு ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து நம்மளோட கிச்சன் கேபினெட்ல மெயினாக வந்து லாஸ்ட் கபோர்டில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய டஸ்ட் வந்து கலெக்ட் ஆயிரும். ஸோ இது இந்த மாதிரி ஷீட்லாம் நீங்கள் எதுவும் போடல அப்படின்னா டைரக்டாக அந்த கபோர்டுக்குள்ளே வந்து போய் எல்லாம் ஸ்டிக் ஆயிரும். ஸோ அதை க்ளீன் பண்ணாலுமே வந்து போகாது. அதுக்கு இந்த மாதிரி ஆன்டி கிரிப் மேட் போட்டு கீழே ஒரு டபுள் சைட் டேப் போட்டு லைட்டாக ஸ்டிக் பண்ணி விட்டுருவேன். ஸோ க்ளீன் பண்ணும்போது நம்ம எடுத்துட்டு வைப் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷீட் போட்டோம் அப்படின்னா நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து ஃபுல்லாக எடுத்துட்டு டீப் க்ளீன் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் ட்ராலாம் வந்து நம்மளே வந்து கழட்டி மாட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிச்சனில் இருக்க எல்லா ட்ராவுக்குமே வந்து இந்த மாதிரி anti clip anti slip mat வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி கிச்சனில் வந்து டாப்லேயுமே வந்து போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம குக் பண்ணும்போது ஆயில்லாம் போய் மேலே கபோர்டில் வந்து படிஞ்சிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கபோர்டுக்கு மேலேயே வந்து இந்த மாதிரி ஷீட் விரிச்சு விட்டீங்க அப்படின்னா அது ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் எடுத்து வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் என்னோட கிச்சன்லாம் வந்து எல்லா ட்ராவுமே வந்து க்ளீன் அண்ட் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். பாத்திரம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கரப்பாம்பூச்சிலாம் வராது. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜ் பக்கத்துல இந்த ஆர்கனைசர் வச்சிருக்கேன். இதுவும் ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸியா இருக்கு நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்றதுக்கு. ஸோ இதுல வந்து ஓட்டை பெருசு பெருசா இருக்கனால சின்ன சின்ன பூண்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டீங்கன்னா கீழே விழுந்துரும். அதே மாதிரி க்ளீன் பண்றதுக்கும் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அந்த மாதிரி நம்ம எதுவுமே விரிக்கல அப்படின்னா. அதனால பழைய ஆன்டி ஸ்லிப் மேட்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து இந்த சைஸுக்கு கட் பண்ணி அதுல போட்டு விட்டுட்டு ஒரு இதுல வந்து உருளைக்கிழங்கு பூண்டு அதெல்லாம் சின்ன பவுல்ல போட்டு வச்சுட்டேன். அப்புறம் வந்து வெங்காயம் ஏதாவது வெளியே ஸ்டோர் பண்ணக்கூடிய கிழங்கு வெரைட்டிஸ் அது எல்லாமே வந்து இதில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். சைடில் இந்த மாதிரி ஒரு பேக் மாட்டி விட்டுட்டு அதில் வந்து நம்ம கேரி பேக்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணிடுவேன். ஸோ நம்ம ஏதாவது ஸ்டோர் பண்ணணும், ஏதாவது போட்டு வைக்கணும் அப்படின்னா நம்ம கேரி பேக்கை வந்து எல்லா பக்கம் தேடாமல் இந்த பேக்கை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இது வந்து நல்லா ஒரு ஹேண்டியாக இருக்குது. ஸோ எல்லா ஐட்டமும் வைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு தேங்காய் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்பேஸும் வந்து நிறையா பிடிக்காது. ஸோ இதையுமே வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஷீட்டு எல்லாமே வந்து விரிச்சு விட்டுக்கலாம். ஈவன் தக்காளியெல்லாம் கூட வாங்கி அதில் ஸ்டோர் பண்ணிடுவேன்.
மேலே இருக்க ஹாலில் இருக்கக்கூடிய இந்த கேபினெட் தான் நெக்ஸ்ட் ஆர்கனைஸ் பண்ணுறேன். இந்த ஒயர் பாஸ்கெட் வந்து ரிட்டன் கிஃப்ட்ல வந்துச்சு. ஸோ இந்த பாஸ்கெட்டில் வந்து எல்லா மெடல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எக்ஸ்ட்ரா ஜங்ஷன் பாக்ஸ், அதுக்கப்புறம் டூல்ஸு. ஸோ மெயினாக டூல்ஸ் எல்லாம் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தேடாமல் ஈஸியாக வந்து முன்னாடியே வச்சுட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் வேக்கம் கிளீனரோட பார்ட்ஸு, அதுக்கப்புறம் ட்ரைபாட், பெரிய ட்ரைபாடு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும்தான் வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம கம்பல்சரியாக வந்து வீட்டில் வந்து வச்சுக்க வேண்டிய டூல்ஸில் வந்து முக்கியமான ஐட்டம்ஸ் மட்டும் இதில் போட்டு, ஸோ யாராவது வேணும்னாலுமே நம்ம டக்குன்னு அக்சஸ் பண்ணுற மாதிரி வச்சிருக்கேன். அதிலே கீழே இருக்க ட்ராவில் வந்து எக்ஸ்ட்ரா நோட் புக்ஸு, அதோட பேகு அதெல்லாமே வந்து இதில் போட்டு வச்சிருக்கேன். ஸோ இதுலேயே வந்து சைடில் வந்து ஒரு ட்ரா இருக்குது. இதில் வந்து cleaning supplies, extra storage containers அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா ட்ராவுமே வந்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.